ரொம்ப ரீசெண்டாக தான் இந்த வீடியோ பார்த்தேன். நம்ம நடிகர் தளபதி டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து தெருவில் வந்து ஒரு போராட்டம் நடத்துறாரு. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதனால ரொம்ப ஆர்வமாக போய் பார்த்தேன். எதுக்கு அப்படின்னா, திருப்புவனத்தில் அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரணையில் இறந்து போயிடுறான். அதை பற்றி ஒரு ஆர்ப்பாட்டம், அவருக்கு நியாயம் கிடைக்கிறது. ஸோ நம்ம விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது நல்ல விஷயம். ஏன்னா ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்க பக்கபலமாக இருக்கிற ஒரு தலைவர் வந்துட்டு சமுதாயத்தில் வந்து அநியாயத்தை தட்டி கேட்கும்போது ரொம்ப இம்பேக்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் விஜய் பக்கத்தில் இருக்கவங்க நல்லா கொஞ்சம் எழுதி கொடுங்க. ஏன்னா அவர் எடுக்கிற எஃபோர்ட் பூரா வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ பெரிய மாஸ் மீடியாவில் இவ்வளோ பெரிய மாஸ் தலைவர் வந்துட்டு இவ்வளோ பெரிய இளைஞர்களை வச்சுட்டு வரும்போது அவர் பேசக்கூடிய சில கண்டென்ட் கரெக்டாக இருந்தால் தான் வந்துட்டு இப்போ சாமானியன், இப்போ என்னை மாதிரி ஒருத்தர் வந்துட்டு அட்ராக்ட் பண்ணப்படுவார். பொதுமக்களுடைய வாக்குகள் அவருக்கு கிடைக்கும். அதை என்ன சொல்கிறேன் பாருங்களேன். அவர் என்ன சொல்கிறாரு, முதலமைச்சர் வந்துட்டு சாரி சொல்லிட்டாரு, சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு, அப்புறம் பணம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி பாதிக்கப்பட்ட இன்னும் இருபதுக்கு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க, இந்த மாதிரி லாக்அப் டெத் நடந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கால் பண்ணி சாரி சொல்லுவீங்களா, அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி வந்துட்டு பணம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பட் that is அல்ல, அது வந்து அது மட் அது வந்து சரியான ஒரு கேள்வி கிடையாது. விஜய் எப்படி கேட்கணும் அப்படின்னா நியாயத்தை கேட்கணும். இப்போ ஒரு லாக்அப்பில் ஒரு டெத் நடந்திருக்கு, அதை நம்ம எல்லாம் என்ன செய்யறது, மரணம் சொல்கிறோமா இல்லை கொலைன்னு சொல்கிறோமாங்கிறதா மேட்டர். அது யதார்த்தம் நடந்த மரணம் கிடையாது, அது ஒரு கொலை. இப்போ கொலைக்கான நீதியை கேளுங்க. அவர் சாரி சொல்லிட்டாரு, சரி பரவாயில்ல, இதே மாதிரி சாரி எல்லாருக்கும் சொல்லுங்கிறது ஒரு அபத்தமான ஒரு கம்யூனிகேஷன். நீங்க என்ன கேட்கணும் அப்படின்னா நியாயத்தை கேட்கணும். அப்ப இந்த ஒரு கொலையை செய்த அந்த அதிகாரிகளுக்கு அந்த அந்த பர்சனுக்கு தண்டனை என்ன, தண்டனை வாங்கி கொடுங்க, சாரி சொல்லாதீங்க, பணம் கொடுக்காதீங்க, நியாயத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இருபதுக்கு மேற்பட்டவர்கள் லாக்அப் டெத் நடந்திருக்குன்னா அவங்களுக்கு நியாயம் கொடுங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை ஏற்படுத்தியவங்களுக்கு தண்டனை கொடுங்க, மரண தண்டனை கொடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, இப்படித்தான் அவரை கேட்கணும். அதை விட்டுட்டு சாரி கேளுங்க அப்படின்னு சொல்றது வந்துட்டு என்னை மாதிரி அவர் பார்க்கும்போது சரி இவர் ஒரு மாசா வர்றாரு, பாவம் அவர் வர்றாரு, ஆனால் அது இம்பேக்டா இல்லை, ஒரு கண்டென்ட்டா ஒரு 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 டீப்பான ஒரு திங்கிங் இல்லை. அவர் பக்கத்தில் இருக்கவங்க யாராவது தயவு செய்து அதெல்லாம் சொல்லி கொடுங்க, இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். இவ்வளோ பெரிய மாஸ் லீடர் வந்துட்டு வேஸ்ட் வீணடிக்கப்படுவார் மக்களுக்கு முன்னாடி. இது ஒன்று. அப்புறம் அவர் என்ன பேசியிருக்கணும் அப்படின்னா தெளிவாக ஒரு தலைவராக என்ன செய்யணும் அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனர் இருக்கணும். அவர் பேசுறது எல்லாமே உணர்ச்சி வசப்படுறது மட்டுமே வந்து இங்கே ஸ்பீச் கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு குற்றம் அப்படின்னு எடுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த அஜித்குமாரை எடுத்துக்கலாம். குற்றம் அப்படின்னா மூணு டைப் இருக்கும். இப்போ ஒருத்தன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பிடிக்கப்படுறான்னு வச்சுக்கலேன், அவன் தொடர்ந்து குற்றம் செய்யப்பட்டவனா இருப்பான். தொடர் தி- திருடனா இருப்பான், அஹ் தொ- தொடர் கொள்ளைக்காரனா இருப்பான். அவனை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி வந்து அந்த ஸ்டேஷன்லயோ ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல இருக்கும். அப்படி அது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, முதல் தடமா வந்து ஒருத்தன் திருடுறான், கொள்ளையடிக்கிறான், அஹ் கொலை பண்றான் அப்படிங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, இது எதுவுமே செய்யப்பட மாட்டான், ஆனால் பழி பழி போட்டு அவனை வந்து முடக்கி வச்சிருவாங்க. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இவன் வந்து ஒரு தொடர் ஆஹ் கொள்ளைக்காரனா கொலைகாரனான்னு கேட்டால் எந்த ரெக்கார்டுமே கிடையாது. அப்போ முதல் கேட்டகரி கிடையாது. ஸோ செகண்ட் கேட்டகரி வரலாம். இவன் வந்து முதல் ஃபர்ஸ்ட் டைம் திருடுறானா ஆஹ் இருக்கலாமோ, ஆமாம், எந்த ரெக்கார்டுமே இல்லை, உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அப்போ முதல் முதல் ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் கொள்ளையடிக்கிறானா அப்படி தெரியுமா, அவன் ஒரு பத பத பதப்பா இருப்பான். அவனை நாலு தடவை நீங்கள் அடிக்கிறீங்க, ஒரு போலீஸ் வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு ஐந்து அஹ், விசாரணை, ஐந்து ஆறு விசாரணைக்கு உண்மையை சொல்லிடுவான். இதுதான் வந்து முதல் முதல் திருடக்கூடிய ஒருத்தனுடைய பிஹேவியராக இருக்கும். அப்படி பார்த்தா இவன் சொல்லவே இல்லை, சாகுற வரைக்கும் அடி வாங்கியிருக்கிறான். அப்போ அவன் ரெண்டாவது கேட்டகரிலையும் வரல. சரி, மூணாவது என்ன அப்படின்னா, ஆஹ் குற்றமே செஞ்சிருக்க மாட்டாங்க, பழி போட்டு கூட்டிட்டு வந்து அடியேன்னு அடிப்பாங்க, கடைசி வரைக்கும் அவனுக்கு என்ன சொல்லுன்னு தெரியாம செத்து போயிடுவான். ஸோ ஒருவேளை இவன் வந்து ஆஹ் மூணாவது கேட்டகரியா இருப்பானோ, அதாவது குற்றமே செய்யாமல் ஆஹ் போலீஸ் அடியேன்னு அடிச்சு என்னன்னு சொல்ல தெரியாம அந்த வேதனையில இறந்து போயிட்டானா, இப்படிதான் இருக்கும். இப்படிதான் ஒரு விசாரணை கமிஷன். நீங்க படத்துல வந்து இன்வெஸ்டிகேஷன் பயங்கரமா பண்றீங்க இல்லையா, இப்படி அப்படி இப்படின்னு பண்றீங்களா, ஸ்கிரீன் பிளான் வச்சு பண்றீங்களா, அதே மாதிரி when you come to a issue, அந்த இஷ்யூ பத்தி பேசும்போது இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷனோட வாங்க. எப்படி வந்து சினிமால ஒரு சுவாரஸ்யமான ஒரு சீன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி தான் உங்க பேச்சுல ஒரு சுவாரஸ்யம் வந்துகிட்டே இருக்கணும். நீங்க இவ்வளவு ஒரு மாசோட வர்றீங்க, நாளைக்கு வந்து இது வந்து சும்மா புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது, பலூன் பலூன் ஊதுன மாதிரி ஓட்டையை போட்டா உடஞ்சு போயிருங்கிற மாதிரி நீங்க இவ்வளவு ஒரு கூட்டத்தை கூட்டி வருவீங்க. ஆனா ஒரு விஷயமே இல்லையே. நீங்க வந்து சாரி சொல்லுங்க, காசு கொடுங்க, சாரி சொல்லுங்க, காசு கொடுங்கன்னா அது எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிடையாது. நான் சொன்ன இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ், இந்த டெப்த் ஆஃப் திங்கிங், தாட்ஸ் இருக்கும்போது நீங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒரு லீடராக வருவீங்க. இதை விஜயின் பக்கத்தில் இருப்பவர்கள், விஜய் ரசிகர்கள் தயவு செய்து ஆதரிங்க இந்த வீடியோவை. இப்படித்தான் இருக்கணும். நெக்ஸ்ட் டிஸ்கஷனும் எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லுங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பேசுங்க. சும்மா வந்து பொதுப்படையா நான் வந்து போராட்டம் நடத்தினா நல்லது, போராட்டம் நடத்துறது நல்லது, ஆனா அதனுடைய டீப் நாலேஜ் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. Thank you.